ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பகல்காமில் நடந்த அந்த ஒரு கொடூரமான மோசமான சம்பவம் இன்னைக்கு வரைக்கும் இந்திய நாட்டு மக்கள் கிட்ட ஒரு பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு இந்தியா என்ன மாதிரியான பதிலடி கொடுக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு நேரத்தில் இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணாங்க. இதனால் பாகிஸ்தானுக்கு இனி சிந்து நதியிலிருந்து தண்ணீர் கிடைக்க போகிறது கிடையாது. பாகிஸ்தானுக்கான நீர்ப்பாசன தேவையில தொண்ணூற்றி மூணு சதவீதம் இந்த நதிநீர்லேருந்து தான் கிடைக்குது. அறுபத்தி ஒரு சதவீத பாகிஸ்தான் மக்கள் இந்த சிந்து நதி படுகையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவோட இந்த ஒரு நடவடிக்கை ஒட்டுமொத்த பாகிஸ்தானையுமே நிலகுலைய வைக்க போகுது. இதுக்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. அதில் ஒரு சிலர் காப்பான் படத்தில் இந்தியா விசஸ் பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய போர் சம்பந்தப்பட்ட அரசியல் வச்சு ஒரு வசனம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அந்த வீடியோ கிளிப்ஸை தான் இப்போ பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதில் பிரைம் மினிஸ்டராக இருக்கிற மோகன்லால் பாகிஸ்தானை அழிக்கிறதுக்காக வில்லன் கொடுக்குற அந்த வெட்டுக்கிளி திட்டத்தை பற்றி பயங்கரமாக கிழிச்சு தொங்க விட்டு பேசியிருப்பார். வில்லன் பயிர்களை சேதம் பண்ணுற வெட்டுக்கிளியை பாகிஸ்தானுக்கு எதிராக ஏவலாம், இதனால் அவங்க அறுவடைங்கிறத பாதிக்கப்பட்டு பசியிலையும் பட்டினிலையும் கிடந்து அவதிப்படுவாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோபமான மோகன்லால் காலங்காலமாக பாகிஸ்தான் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் இந்தியா எதிர்ப்பு மட்டும்தான். நாம் இந்தியாவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு அரசியலை வச்சு மட்டுமே தான் அவங்க இத்தனை நாளுக்கும் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற அதே திட்டமும் அதே மாதிரி தான் இருக்குது. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த இடத்துல என்ன வித்தியாசம் இருக்குது? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்க திங்கிற சோறில் மண்ணள்ளி போடுற மாதிரி பிளான் சொல்றியே, நீ எல்லாம் பிணந்திங்கிற கழுகு மாதிரி மரண வியாபாரி அப்படின்னு அந்த வில்லனை திட்டிட்டு அதுக்கு உடந்தையாக இருந்த டிஃபென்ஸ் மினிஸ்டரையும் நீ எல்லாம் ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டரா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலாக இந்த ஒரு வீடியோ கிளிப்ஸ் நிறைய பேரோட மனசில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் இந்திய நாட்டு மக்களில் அப்பாவி மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு சரியான பதிலடி கொடுக்கப்படணும்னா கண்டிப்பாக கொடுக்கப்படணும். ஆனால் அதுக்காக இந்தியா எடுத்திருக்கிற இந்த ஒரு முடிவு எந்த அளவுக்கு சரி அப்படின்னு சரியாக சொல்ல முடியல. ஏன்னா யாரோ சிலர் பண்ணக்கூடிய தவறுக்கு சில அப்பாவி மக்களும் எந்த தப்பும் செய்யாத அப்பாவி மக்களும் பாதிக்கப்படுறது மனிதநேயத்தையே கேள்விக்குள்ளாக்குது அப்படிங்கிறது பலருடைய கருத்தாகவும் இருக்குது. இன்னமும் இந்தியா இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை ஒரு பேச்சுவார்த்தைக்கான அடித்தளமாக வச்சு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு அந்த நாட்டு அதிபர்கள் கிட்ட ப்ரெஷர் கொடுக்கலாம். ப்ரெஷர் கொடுத்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வசதிகளையும் தடை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பக்கம் ஈஸியாக சொல்லலாம். ஆனால் அதுக்கு அந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் தயாராகவே இல்லை. இந்தியா இப்படி ஒரு கடுமையான முடிவை எடுத்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க பேச்சுவார்த்தைக்கு முன் வராமல் போரை ஏற்படுத்துகிற மாதிரியான சொற்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்னதான் நம்ம இந்திய நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கிற மனிதநேயம் இங்கே நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் ஒரு காமன் மேனாக நம்ம யோசிக்கிற அதே ஒரு விஷயத்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் யோசிக்கணும். இங்கே தப்பை சரி பண்ணுற இடத்துல பாகிஸ்தான் தான் இருக்குது. அவங்க நாட்டுக்குள்ளே இருந்து தான் இந்திய நாட்டுக்குள்ளே ஊடுருவி இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கான முழு ரெஸ்பான்சிபிலிட்டியை பாகிஸ்தான் எடுத்திருந்திருக்கணும். பாகிஸ்தான் அரசுக்கு இதில் எந்த ஒரு தொடர்பும் இல்லைனாலும் கூட அவங்க தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத எடுத்திருக்கணும். அதுவும் இல்லையா, இந்தியா எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலும் அறிவிச்சிருக்கணும். ஆனால் இதில் எதுவுமே நடக்காமல் ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் இன்னும் போய்கிட்டு இருக்குது. எது எப்படியோ அந்த படத்தில் வர்ற வசனம் மாதிரி ஒருவேளை போர் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டால் அதில் பாதிக்கப்பட போகிறது ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் தான். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.